Hi friends, welcome to our channel. இந்த பொங்கலுக்கு சூப்பராக நான்வெஜ் விருந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் குழம்புக்கு நல்லா மட்டன் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கேஜி. அதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு பாதி அளவு மூழ்கிற அளவு தண்ணி கூட ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் சேர்த்து 5 விசில் வர நம்ம வச்சு எடுத்துக்கிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்து திருப்பி வேக வைக்கும்போது எக்ஸ்ட்ரா விசில் வச்சுக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் மிக்சியில் வந்து குழம்புக்கு அரைச்சி நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போது 5 விசில் வந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒருவேளை ஃபுல்லாக மட்டன்லாம் இதிலே நமக்கு வெந்துட்டு அப்படின்னா திருப்பி நம்ம குக்கரில் வைக்க வேண்டாம். மசாலாலாம் சேர்த்துட்டு ஓப்பன் பாத்திரத்திலே நம்ம வேக வச்சிடலாம். எனக்கு வந்து இது இப்போ பாதி அளவு தான் வெந்திருக்கு. அதனால் இன்னும் ஒரு 3 விசில் வந்து மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி குக்கரில் வைக்க வேண்டியது இருக்கும். இப்போ மசாலாலாம் சேர்க்குறதுக்காக தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பில், அதனுடைய பச்சை வாசனை போனதும் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். இதனுடைய பச்சை வாசனம் போகணும். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக புதினா, இது வந்து ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி நான் கடையில் வாங்குகிற ஆச்சி மட்டன் குழம்பு மசாலா 10 ரூபா பாக்கெட், இது ஃபுல்லாக ஒன்று சேர்த்துருக்கேன். ஹாஃப் கேஜி மட்டனுக்கு இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் 2 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மிக்சியில் அரைச்சி இதனுடைய சேர்த்து இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டன் பீஸ் மட்டும் எடுத்து போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மசாலா கூட சேர்த்து நம்ம வந்து வரட்டிக்கிடலாம். இனி வேக வைக்கிறதுக்கு திருப்பியும் குக்கரில் வந்து இதை சேர்த்துட்டு தண்ணியோட அளவு வந்து மூழ்கிற அளவு தண்ணியை வச்சு இன்னும் நான் ஒரு 3 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கிட்ட போகிறேன். அப்போனா அந்த மட்டன் வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து வேகும்போது நல்லா மட்டனுக்குள்ளே அந்த உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கம கமன் நல்ல வாசனையோட சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இனி மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். அப்புறம் சிக்கன் கிரேவிக்கும் chicken65க்கும் 1 kg chicken எடுத்துருக்கிறேன். இதை மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்துருக்கிறேன். இது கூட ஹாஃப் லெமன் வந்து ஜூஸ் மட்டும் எடுத்து இதனுடைய சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கிறேன். ஆச்சி chicken65 masala 10 ரூபாய் பாக்கெட் வந்து ஒன்று இதனுடைய சேர்த்துருக்கிறேன். அப்புறம் நல்லா கெட்டியான தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிர் தண்ணியாக இருந்துச்சுன்னா மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். அதனால் கெட்டியான தயிர் எடுத்துக்கிடலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. இனி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரை ஊற வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம பொரிச்சா கரெக்டாக இருக்கும். ஸோ சிக்கன் கிரேவிக்கு 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு தக்காளியும் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். பாத்திரம் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே இதனுடைய சேர்த்துக்கலாம். அந்த கல்பாசின்னு சொல்லுவாங்க, அது வந்து சிக்கன் குழம்புக்கு நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கிறத இதனுடைய சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதனோட ராஸ்மல் போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் கடையில் வாங்குகிற aachichickenmasala பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது ஒரு பாக்கெட் அளவு சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் காரத்துக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதனோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம், அல்லது குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை, தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா, இது வந்து ஆப்ஷனல் தான். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீஸ் நம்ம சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா வத்துனதும் மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். ஸோ rasam த்துக்கு ஒரு தக்காளியும் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் கரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் rasam த்துக்கு வந்து அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 4-5 பூண்டு, இது எல்லாத்தையும் மிக்சியில் வந்து 1-2 அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கருகிட்டுனா கசந்துரும். ஒரு வத்தலை வந்து கிள்ளி சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பில். அப்புறம் 1-2 பொடிச்சு வச்சுருக்கிற அந்த சீரகம், மிளகு, பூண்டு அதையும் இதனுடைய சேர்த்துக்கிடலாம். ஸோ லைட்டாக வதக்கிக்கிடுங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் தக்காளியும் இதனுடைய சேர்த்துக்கலாம். இப்போ புளிப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நம்ம அளவு தண்ணியை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுருக்கலாம். இதை மாதிரி கொதிக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி உப்பு சேர்த்துட்டா rasam ரெடி ஆகிட்டு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம மசாலா கோட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பொரிச்சிடலாம். நல்லா ஹீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு திருப்பி போடணும். அப்போ தான் மசாலாலாம் உதிராமல் நமக்கு கிடைக்கும். அப்புறம் 2 பக்கமும் வெந்ததும் நம்ம எடுத்துட வேண்டியதான். நல்லா சூப்பராக வாசனையாக நமக்கு சிக்கனும் ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.